Hi friends, this is Kalairaj. இப்போ நம்ம பார்க்க போகிறது TNPSC Current Affairs January மாதத்தோடைய 2017 Current Affairs தான் பார்க்க போகிறோம். அதோட ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு பார்ட் 1 வந்து பார்த்துருப்போம். அதோட கண்டினியூஷன் தான் இது பார்ட் 2. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது உதய் திட்டத்தின் இணைந்து 21வது மாநிலம். உதய் திட்டத்தில் 21வது மாநிலமாக எது இணைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து இணைஞ்சிருக்கு. அந்த உதய் திட்டம்ல உஜ்வால் அப்படின்னு சொல்லுவாங்க. உஜ்வால் டிஸ்காம் அஷூரன்ஸ் யோஜனா, உதய்னா உஜ்வால் டிஸ்காம் அஷூரன்ஸ் யோஜனா. எதுக்காக இந்த திட்டம்னு பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை வந்து சீரமைக்கிறதுக்காக. அடுத்து முதல் நோபல் பரிசு தொடர் இந்திய கண்காட்சி. குஜராத்தில் காந்தி நகரில் பிரதமர் மோடி வந்து இதை வந்து துவக்கி வைக்கிறாரு. அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் வந்து நோபல் பரிசு வாங்கினாங்களோ இந்தியாவில் அவங்கெல்லாம் ஒன்றிணைந்து வந்து இந்த கண்காட்சி வந்து நடத்துகிறாங்க. மொத்தம் வந்து 19, மொத்தம் 9 பேர் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. அடுத்து ஹரியானாவில் முதல் முறையாக ஆண் பெண் விகிதம் 90 ஆனது. குழந்தைகள் பிறக்கிறது அந்த சைல்டு செக்ஸ் ரேஷியோ வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து 914 வந்து உயர்ந்திருக்கு ஹரியானாவில். ஆனால் 2014 மக்கள் கணக்கெடுப்பில் வெறும் 834 இருந்து இப்போ 914 வந்து ஹரியானாவில் வந்து உயர்ந்திருக்கு. இந்தியாவின் முதல் முழு இயற்கை வேளாண் மாநிலம் வந்து சிக்கிமாக இருக்குது. இந்த சிக்கிமில் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல்லாக வந்து இயற்கை வேளாண்மை பண்ணுறாங்க. மொத்தம் 75,000 ஹெக்டேரில் வந்து இயற்கை வேளாண்மை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இந்தியாவின் முதல் திருநங்கை பள்ளி, இது எங்கே அமைச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா கேரளா கொச்சியில் வந்து அமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டர் ஸ்கூல், அந்த ஸ்கூலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சஹாஜ் இன்டர்நேஷ்னல். இதில் வந்து முதல் முதலாக வந்து ஒரு 10 திருநங்கை மாணவர்கள் வந்து கலந்துட்டு இருக்காங்க, அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் தனிநபர் வருமானம் டெல்லி முதலிடம். ஆக்ஸ்போர்ட் ஹையஸ்ட் பெர் கேபிட்டா இன்கமின் படி ஆக்ஸ்போர்ட் பொருளாதார அமைப்பு வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி தான் வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து 22,50,000 ரூபாய் வந்து தனி மனித வருமானம் டெல்லியில தான் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்தியாவின் சராசரியான தனிநபர் வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 93,293 ரூபா தான். ஆனால் இந்தியாவின் சராசரியை விட டெல்லி வந்து 3 மடங்கு வந்து அதிகமாக இருக்கு. இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்துல எந்தெந்த இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சண்டிகர் அப்புறம் சிக்கிம் இருக்கு. அடுத்து இந்தியாவின் 1% கோடீஸ்வரர்கள் இந்தியாவின் 58% சொத்துக்களை வைத்துள்ளனர் அப்படின்ட்டு வந்து ஆக்ஸ்பாம் நிறுவனம் வந்து சொல்லியிருக்கு. அதோட ஆய்வின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து 50% வந்து என்ற நிலையிலிருந்து இந்தியாவில் உள்ள 57 கோடீஸ்வரர்கள் மட்டுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய 70% சொத்துக்களை வந்து வச்சிருக்காங்களாமா. அடுத்து சிலிக்கான் காணாமல் போனது. சிலிக்கான் தனிமம் வந்து காணாமல் போயிடுச்சா? ஆமாங்க. ஜப்பானை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, புவியியல் உள்ள இருக்கக்கூடிய இந்த சிலிக்கான் வந்து குறைந்துட்டே வருது, அதனால இது காணாமல் போன தனிமமாக வந்து அறிவிச்சிட்டாங்க. இது வந்து எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு மற்றும் நிக்கல் உள்ள வந்து இந்த சிலிக்கான் வந்து கிடைக்கும். அடுத்து இந்தியாவின் வெப்பமான ஆண்டு 2016. இந்த 2016 கடந்து போன 2016 ஆண்டு மிக வெப்பமான ஆண்டு அப்படின்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கு. 1901ஆம் ஆண்டு இதே மாதிரி வந்து வெப்பமாக இருந்திருக்கு. அதுக்கு பிறகு 2014 வந்து ஆரம்பிச்சிருக்கு. உலகளவில் வந்து 2016 ஆண்டு வந்து மிக வெப்பமான ஆண்டாக வந்து கருதப்படுகிறது. அடுத்து உலகின் 6வது பெரிய உற்பத்தி நாடு வந்து இந்தியா. குஜராத் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, குஜராத்தில் தொழில் மாநாட்டில் 9வது இடத்துல வந்து இருந்து 6வது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்கு இந்தியா. மேலும் இந்தியா வந்து மிகப்பெரிய பலம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா 3Dல இருக்கு அப்படின்ட்டு வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து சொல்லியிருக்காரு. அந்த 3D வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸி, டெமோகிராபி, டிமாண்ட். அடுத்து சாக்ஷாம் 2017 மத்திய பெட்ரோலிய அமைச்சகம் வந்து சாக்ஷாம் 2017 பெட்ரோலிய பொருட்களை வந்து மீதான விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து நடத்தியிருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு மாத காலமாக வந்து இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. தூய்மையான எரிபொருட்கள் அவசியமாக வந்து எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காகவும் பெட்ரோலிய பொருட்கள் நிலையான மதிப்பு வந்து பெறணுன்றதுக்காகவும் இது வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்து சாவித்திரி பாய் புலேவிற்கு கௌரவ அளித்த கூகுள். இந்த சாவித்திரி பாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா கூகுள் நிறுவனம் என்ன பண்ணியிருக்குன்னா 19வது நூற்றாண்டை சேர்ந்த சாவித்திரி அவங்களுக்கு வந்து சர்வதேச அவங்களுக்கு வந்து 180வது பிறந்த நாள் வந்து கொண்டாடுறாங்க. அதை வந்து கூகுள் நிறுவனம் வந்து அவங்களுடைய கூகுள் இன்ஜின்ல வந்து அவங்களுடைய சிறப்பு வந்து அவங்களுடைய பெருமையெல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதிதாக வந்து அவங்கள பற்றி அவங்க என்ன சேவை செஞ்சாங்க, அவங்க சமூக சிந்தனைகள் பற்றியும் இணைய பக்கங்களை வந்து ஒன்றிணைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் உரிமைக்காக இந்தியாவில் முதன் முதலாக குரல் கொடுத்தவங்களும் இவங்க தான். அப்புறம் இந்தியாவின் ஆரம்பிக்கப்பட்ட முதல் பெண் பள்ளியில வந்து முதல் பெண் ஆசிரியராக வந்து இவங்க தான் வந்து பணியாற்றினாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால.
இவங்க வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிராவ் அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்தியாவின் வேளாண்மை படிப்படியாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு ISO அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கு. உலக தொழிலாளர் அமைப்பு வெளிநாட்டில் உள்ள அறிக்கை வந்து 2017லேருந்து 2017ஆம் ஆண்டு 2017 வந்து பாதிப்பு அடையும் 1 லட்சம் பேருக்கு வந்து இதில் பாதிப்படைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு இன்மையால் பாதிப்படைவாங்க 1 லட்சம் மாணவர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதேமாதிரி 2018 இதோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும், 2 லட்சமாக அதிகரிக்கும் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. உலக அளவில் வந்து 2017 மொத்தம் 3.4 மில்லியன் மக்கள் வந்து வேலை இல்லாதனால பாதிப்படைஞ்சிருக்காங்க. அடுத்து ஹிந்தி நடிகர் ரிஷி கபூர் சுயசரிதை வெளியீடு. இந்த இந்திய நடிகர் ரிஷி கபூர் என்ன, அவரோட சுயசரிதை பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா குல்லாம் குலா ரிஷி கபூர் அன்சென்சோர்ட். அடுத்து வெளிநாட்டிற்கு அதிக சம்பளம் வழங்குவதில் இந்தியா 3வது இடத்துல இருக்கு. SSBC நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்ட எக்ஸ்பீட் 2016 ஆய்வின்படி ஸ்வீடன் வந்து முதல் இடத்துல இருக்கு, இரண்டாவது இடத்துல வந்து ஹாங்காங் இருக்கு, மூன்றாவது இடத்துல வந்து இந்தியா இருக்கு. வாய் புற்றுநோய் இந்திய ஆண்களுக்கு வந்து ஏற்படும் புற்றுநோயில வந்து வாய் புற்றுநோய் தான் மிக அதிக அளவில் இருக்கு. வாய் புற்றுநோய்னா இங்கிலீஷ்ல ஓரல் கேன்சர். கடந்த ஆண்டின் மட்டும் வந்து 2.6 லேக்ஸ், அதாவது 2.6 லட்சம் பேருக்கு வந்து இந்த வாய் புற்றுநோய் வந்திருக்கு. அதில் 1.2 லட்சம் மக்கள் வந்து இறந்துருக்காங்க. எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகரெட், புகையிலை பொருட்கள் போன்றவை வந்து 27% பேருக்கு வந்து வாய் புற்றுநோய் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பீம் ஆப், இந்தியாவின் பிரபலமான ஆண்ட்ராய்டு மொபைல் ஆப். மத்திய அரசால் வந்து துவங்கப்பட்ட இந்த இந்தியா வந்து அதிக அளவில் வந்து பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஆப்பை வந்து இதோடைய சிறப்பு வந்து இப்போ அமைஞ்சிருக்கு. ஆதார் எண் மூலம் செயல்படும் இந்த மொபைல் ஆப் வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ஸில் வந்து முதல் நிலையில வந்து இருக்கு. 3 மில்லியன் மக்கள் வந்து இதனை வந்து பதிவிறக்கம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாள்தோறும் ஒரு நாளுக்கு வந்து 5 லட்சம் மக்கள் வந்து இதை வந்து பதிவிறக்கம் செய்கிறாங்க. அடுத்து ரயில்வே அமைச்சகத்தின் மிஷன் 41K மத்திய ரயில்வே அமைச்சகம் வந்து இது வந்து அமைச்சிருக்கு. இதன்படி அடுத்த 10 ஆண்டுகளில் ரயில்வே மின்சாரத்தை வந்து தேவைக்கு பயன்படுத்துவதன் மூலம் 41,000 கோடி ரூபாய் வந்து மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு இலக்கை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தமிழகம். தமிழ்நாட்டை வந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு ஒரு மொபைல் ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. அந்த மொபைல் ஆப் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பினாக்கின் மொபைல் அப்ளிகேஷன் பினாக்கின். எதுக்காக அப்படின்னு இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களை வந்து தொடர்பான விவரங்களையும் எளிதில் வந்து அறிந்து கொள்வதற்காக இது மொபைல் ஆப் வந்து உருவாக்கியிருக்காங்க. தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில் வந்து இது இருக்கிறதுனால தமிழகத்தின் சுற்றுலா தலங்களை மட்டுமின்றி தமிழகத்தினுடைய பாரம்பரிய பற்றியும் வந்து எடுத்து கூறுவதாக இந்த மொபைல் ஆப் வந்து இருக்கு. அடுத்து சென்னை நகரை ஸ்மார்ட் சிட்டி நகரமாக ஜப்பான் ஒப்பந்தம். சென்னை, அகமதாபாத், ஹரியானா இது மூணையும் வந்து ஜப்பான் வந்து ஸ்மார்ட் சிட்டியாக வந்து ஆகிறதுக்காக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரியை வந்து பிரான்ஸ் வந்து, அதே மாதிரி கோயம்புத்தூரை வந்து ஜெர்மனி வந்து ஸ்மார்ட் சிட்டியை மாற்றுறதுக்காக பண்ணியிருக்காங்க. அடுத்து உலகம், வேர்ல்டு வந்து பார்க்க போகிறோம். இந்த வேர்ல்டு நியூஸில் உலகின் முதல் டிஜிட்டல் தூதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெட்மேன் நாட்டின் உலகின் டென்மார்க் நாட்டை சேர்ந்த உலகின் முதல் டிஜிட்டல் தூதர் வந்து உருவாக்கியிருக்காங்க. அது எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா உலகிலேயே தொழில் நிறுவனங்களை வந்து எளிதாக வந்து தொடர்பு கொள்வதற்காகவும் டென்மார்க் நாட்டினுடைய தொழில்நுட்பத்தை வந்து ஈஸியாக வந்து எல்லா இதுக்கும் சென்றடைறதுக்காகவும் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து சீனா பிரிட்டன் இடையே வந்து முதல் நொடி சரக்கு ரயில் சேவை. First China to Britain freight train run by Yuan Timex Industry Investment arrived in London after completing a 75,000 mile journey in 18 days. அதாவது 75,000 மைல் தூரம் வந்து இதோட இந்த ரயில் பயணம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 18 நாட்கள் வந்து சீனாவிலிருந்து இங்கிலாந்து சென்றடைவதற்காக இந்த ரயில் பயணமாக இருக்கும் அப்படின்னு வந்து இது பண்ணியிருக்காங்க. அடுத்து புகையிலை ஒழிக்கும் ரஷ்யா. 2014ஆம் ஆண்டு பிறகு வந்து பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் வந்து புகையிலை வந்து முற்றிலும் வந்து தடை செஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு வந்து புகையிலை வந்து விற்பனை கூடாது அப்படின்ட்டு ரஷ்யா சொல்லியிருக்கு. இது மூலியமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 2033 ரஷ்யாவில் வந்து முழுவதுமாக புகையிலை வந்து ஒழிக்கப்படும். அடுத்து ஐரோப்பியாவின் முதல் நீருக்கடியில் அமைக்கப்பட்ட அருங்காட்சியகம். ஐரோப்பிய நாட்டில் கனரி தீவு, இதில் வந்து அட்லாண்டிக் மியூசியம் என்ற மியூசியம் வந்து தொடங்கியிருக்காங்க. அது பெயர் வந்து அட்லாண்டிக் மியூசியம், அட்லாண்டிக் அருங்காட்சியகம். கடலுக்கு அடியில் வந்து 15 மீட்டர் ஆழத்தில் வந்து இதை வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து பாகிஸ்தான் மறுசீரமைக்கப்படும் இந்து சிவன் கோயில். பாகிஸ்தான்ல சிவன் கோயில் இருக்கா? ஆமா, பாகிஸ்தான்ல சிவன் கோயில் இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள சக்வால் மாவட்டத்தில் உள்ள பழமையான இந்து கோவில் தான் வந்து இந்த கஜாஜ் ராஜ் இந்து கோவில். இதில் வந்து யார் வந்து கடவுளாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா சிவன் தான் வந்து முதல் கடவுளாக இருக்கார். அடுத்து உலகின் மிக உயரமான இடத்தில் அமைக்கப்படும் தொலைநோக்கி. இதை வந்து யார் அமைக்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சீனா அரசு வந்து இந்திய எல்லை கோட்டில் அருகே திபெத்தில் எல்லை பகுதியில் வந்து இதை வந்து அமைக்க போகிறாங்க. இது வந்து மிக உயரமான பகுதியில் வந்து அமைக்க போகிறாங்க. China is setting up the world highest altitude gravitational wave observatory in a Tibet prefecture close to line in actual control LAC. இந்தியாவோட ஒன்றிணைந்து இதை அமைக்க போகிறாங்க. அடுத்து கட்டுமான பணி திட்டத்தை வந்து நகரி 1 என்ன பெயருடன் தொடங்குறாங்க. 2021ஆம் ஆண்டு இது வந்து செயல்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறாங்க. அடுத்து 2017 2017ஆம் ஆண்டு நிலையான சுற்றுலா வளர்ச்சிக்காக சர்வதேச வருடம். ஐக்கிய நாடுகள் வந்து பொது சபை 2017 இது பண்ணியிருக்கு. United National General Assembly UNGA அவங்க வந்து என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா international year of sustainable tourism for development, சுற்றுலா வளர்ச்சிக்காக இது வந்து அமைச்சிருக்காங்க. நிலையான வளர்ச்சி இலக்குகளை முன்னெடுத்து செல்ல இதை வந்து செயல்பாடாக வந்து அமையும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்து சூரிய ஆற்றல் சேமிக்க உலகின் மிக உயரமான சூரிய கோபுரம் வந்து அமைக்க போறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். இஸ்ரேல் அரசு வந்து அந்நாட்டின் நேகவ் பாலைவனத்தில் வந்து 250 மீட்டர் உயரம் கொண்ட இக்கோபுரத்தை வந்து அமைக்க போறாங்க. அதில் வந்து 50,000 கண்ணாடிகள் கொண்டு இருக்கும். முதல் நொடியிலே விழும் சூரிய கதிர்களை வந்து ஆற்றலை மாற்றி மின்சாரமாக வந்து மாற்றும். இஸ்ரேல் அரசின் இத்திட்டம் அஸ்லீம் திட்டம் எனப்படுகிறது. அடுத்து FM ரேடியோவோடைய சேவை வந்து ஒரு நாட்டில் வந்து நிறுத்திட்டாங்க. உலகின் FM radio சேவையை நிறுத்திய உலகின் முதல் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து இது நிறுத்துறாங்க, எதுக்காக வந்து இது நிறுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்வே தான் வந்து இது நிறுத்திருக்கு. எதுக்காகனா டிஜிட்டல் அலைவரிசை சேவையை வந்து வழங்க ஏதுவாக நார்வே அரசு என்ன பண்ணியிருக்குன்னா FM அலைவரிசை சேவையை வந்து படிப்படியாக நிறுத்த வந்து உத்தரவிட்டு இருக்குது. அடுத்து பிரபஞ்ச அழகி 2016 யூனிவர்ஸ் மிஸ் யூனிவர்ஸ் போட்டி வந்து 2016 நடந்தது. அதில் யார் யார் முதலிடம் பெற்றாங்கன்னு பார்க்கலாம். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஜிரிஸ் மெடோனா என்பவர் வந்து ஃபர்ஸ்ட் இடம் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டு மணிலா தீவு வந்து நடைபெற்றது இந்த யூனிவர்ஸ் போட்டி வந்து. இரண்டாவது இடத்துல வந்து சல்சி தீவுகளை சேர்ந்த ராகோல் பொலிலியா அவங்க தான் வந்து ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல வந்து கொலம்பியா அழகி ஆண்ட்ரியா வந்து மூணாவது இடம் வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் இடம் பிடிச்ச மெடோனா வந்து ஆல்ரெடி வந்து பிரான்ஸோடைய மிஸ் பிரான்ஸ் அப்படின்ற பட்டம் வந்து பெற்றிருக்காங்க. அடுத்து உலகில் மிகப்பெரிய சூரிய பூங்கா பசுமை ஆற்றல் அளிக்கப்பட நோக்கத்தில் வந்து சீனா வந்து இதை அமைச்சிருக்கு. இதற்காக புதிய அணையை வந்து கட்ட இருக்கு. அதனால அது கட்டுறதுக்கு வந்து 27 கிலோமீட்டர் தூர பரப்பில் வந்து 850 மெகாவாட் ஆற்றல் வந்து மின்சாரத்தை வந்து உருவாக்கி இந்த பூங்கா வந்து அமைக்கலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்திருக்காங்க. அடுத்து 7 முஸ்லீம் நாடுகளுக்கு தடை விதித்த அமெரிக்கா அதிபர். அடுத்த 90 ஆண்டுகளுக்கு 7 முஸ்லீம் நாடுகளை சேர்ந்த அமெரிக்காவை நுழைய வந்து தடை விதித்திருக்காங்க. அது என்னென்ன நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Iran, Iraq, Libya, Yemen, Somalia, Sweden மற்றும் சிரியா. அடுத்து 2017 பாஸ்போர்ட் குறியீடு. ஆர்டன் கேபிள் என்ற நிறுவனம் வந்து என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது சார்பில் நடத்திய ஆய்வின்படி 2017 வந்து இப்பட்டியலில் முதல் இடத்துல வந்து ஜெர்மனி இருக்கு, ரெண்டாவது இடத்துல வந்து சிங்கப்பூர் இருக்கு, இந்தியா வந்து 78வது இடத்துல இருக்கு. இது யார் ரிலீஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா released global passport index 2017. அது எது கூட இணைந்திருக்குன்னா விசா ஃப்ரீ ஸ்கோர் ஆஃப் 46. அப்பட்டியலில் கடைசி இடத்துல வந்து பிடிச்சிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் 95வது இடத்துல இருக்கு. அடுத்து 2017 உள்ளடக்கிய வளர்ச்சி குறியீடு 79 வளர்ந்து வரும் நாடுகளை கொண்டு உலக பொருளாதார கூட்டமைப்பு வந்து இது வந்து வெளியிட்டிருக்கு. எதுனான்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வந்து எதில் இருக்கணும்னா கல்வி, சுகாதாரம் போன்ற 12 இலக்குகளை வந்து இது கொண்டு இருக்கு. இந்த வளர்ந்து வரும் பொருளாதார நாட்டின் பட்டியலில் இண்டெக்ஸ் ஆஃப் டெவலப்பிங் எக்கனாமிக்ஸ் முதல் 3 இடத்துல வந்து எது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் 3 நாடு வந்து லித்துவேனியா, அஜர்பைஜான், ஹங்கேரி. இது வந்து ஃபர்ஸ்ட் 3ல இருக்கு. அதே மாதிரி முன் பொருளாதார நாடுகள் இண்டெக்ஸ் ஆஃப் அட்வான்ஸ் எக்கனாமிக்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் 3 எதுன்னு பார்த்தீங்கன்னா நார்வே, லிக்செபிக் மற்றும் சுவிட்சர்லாந்து. அடுத்து வந்து 2017 வந்து உலக திறமை குறியீடு இதில் வந்து 117 நாடுகள் வந்து கலந்துருக்கு. இதில் இந்தியா வந்து 92வது இடத்துல இருக்கு. சென்ற வருடம் இந்தியா 89வது இடத்துல இருந்தது. முதல் 3 நாடுகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து, சிங்கப்பூர், இங்கிலாந்து. அடுத்து நாசாவின் குறுங்கோள் ஆராய்ச்சி. நாசா வந்து குறுங்கோள் ஆராய்ச்சி பண்ணுது. குறுங்கோள்னா டிராஃப்ட் பிளானட். இந்த டிராஃப்ட் பிளானட் என்ன ஆராய்ச்சி பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிராஃப்ட் பிளானட்டுக்கு வந்து ஒரு செயற்கைக்கோள் அனுப்புறதா வந்து நாசா திட்டம் இருக்கு. தனி விண்கலத்தை வரும் 2023ஆம் ஆண்டு அனுப்ப உள்ளது, மிஷன் ஆஃப் எக்ஸ்ப்ளோர் 16 என்ற பெயர்ல. இதுல வந்து இது வந்து சை குறுங்கோள், இது வந்து ஒரு புரோட்டோகோல் ஆகும். ஒரு நாள் புதிய கோள் ஒன்றின் வந்து இதுல வந்து உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதுல வந்து இரும்பு தன்மை வந்து மிக அதிகமா இருக்கு. இப்போ வந்து தற்போதைய உலக பொருளாதாரத்தின்படி 100,000 மடங்கு வந்து இதுல வந்து இரும்பு வந்து அதிகமா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது விருதுகள், அவார்ட்ஸ், அதான் பார்க்க போறோம். பாரதிய இப்போ நம்ம பார்க்க போறது விருதுகள் தான் பார்க்க போறோம், அது அவார்ட்ஸ் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாரதிய ஜனாபித் நியூக்கின் அவார்டு தான் பார்க்க போறோம். இது வந்து இந்தி மொழிக்கான எழுத்தாளர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அவார்டு. சிறுகதை பிரிவில் வந்து சாரதாக்கும், கவிதை பிரிவில் வந்து கியான்ஷாம் குமாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 44வது புதுடெல்லி உலக புத்தக திருவிழா வந்து எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the New Delhi World Fair began at Pragati Maidan in New Delhi. Pragati மைதானத்தில் வந்து நடந்திருக்கு நியூ டெல்லியில. மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் வந்து இதனை வந்து துவங்கி வச்சிருக்காங்க. இதோடைய கரு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, Manushi book written on and by women அப்படின்னு கொடுத்துருக்கு. அடுத்து ஐக்கிய நாடுகளில் உலக சுற்றுலா அமைப்பின் புதுமை விருது. மகாராஷ்டிரா தானே மாவட்டத்தில் இஸ்கான் அமைப்பின் சேர்ந்த சுற்றுலா கிராமத்திற்கு வந்து இந்த விருது வந்து வழங்கியிருக்காங்க. சிறந்த அரசு சாரா அமைப்பு பிரிவில் வந்து விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து ஐக்கிய நாடுகள் அமைப்பில் இருக்கக்கூடிய இந்தியாவை சேர்ந்த ஒரு அமைப்பு வந்து விருது பெறக்கூடிய ஒரே ஒரு முதல் அமைப்பு வந்து இந்த அமைப்பு தான். அடுத்து அசோக் சக்ரா விருது, இராணுவத்தில் வழங்கப்படும் மிகப்பெரிய உயரிய விருது இது. 68வது குடியரசு தினத்தை முன்னிட்டு ராஷ்டிரியா ரைப்ஸ் படையை சேர்ந்த 39வது படைப்பிரிவை சேர்ந்த ஹால்தார் ஹங்பனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது ஹாவல்டார் ஹங்பன் தாதா அவருக்கு வந்து 39வது ராஷ்டிரிய படைப்பிரிவை சேர்ந்தவர். இவர் வந்து நாட்டிற்கு சேவை செய்து வீரமரணம் வந்து அடைஞ்சாரு. அவரோட மனைவி கிட்ட வந்து இந்த விருது வந்து கொடுத்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரசிடென்ட். அடுத்து 2016 தங்க மயில் விருது. இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, விமான போக்குவரத்து துறையில வந்து பெருநிறுவனம் சமூக பொருத்தம் 2017 வந்து கொடுத்துருக்காங்க. புதுடெல்லி சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்து இந்த விருது வந்து கொடுத்துருக்காங்க. தில்லியில் நடைபெற்ற 11வது சர்வதேச பெருநிறுவனம் சமூக பொறுப்பு கருத்தரங்கத்தை வந்து விருது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து 2017 2016 DS light பரிசு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில கவிஞர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய விருது. இது யார் கொடுத்துருக்காங்கன்னா ஆங்கில கவிஞராக ஜேக்கப் புரலே அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் போய ஜேக்கப் புரலே அவர் வந்து இந்த விருது வந்து வாங்கியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கலெக்ஷன் ஆகிய ஜாக் ஷெல்ஃப் அப்படின்ற கலெக்ஷன் தொகுப்புக்காக அவர் வந்து வாங்கியிருக்கார். அடுத்து உலக பொருளாதார கூட்டமைப்பு கலாச்சார தலைமை வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி வந்து இது வந்து கலாச்சார தலைமை இயக்கம் வந்து ஹிந்தி இயக்குனர் கரண் கோக்கரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. எங்கன்னா சுவிட்சர்லாந்துக்கு. சுவிட்சர்லாந்து நாட்டின் ஒரு நகரில் வந்து நடைபெறக்கூடிய விழாவிற்கு வந்து இவர் அழைச்சிருக்காங்க. 2017 கிராஃபுட் பரிசு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா immunologist Alexander Ridisky, Simons and Fred Lamsin have won the 2017 prizes. மனித உடலில் இருக்கக்கூடிய டி செல்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி இவங்க வந்து இவ்விருதை வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்து ஜனவரி 25 தேசிய ஹாக்கி தினமாக வந்து கொண்டாடுறாங்க. அதோடைய கரு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா empowering young and future events. அடுத்து காஷ்மீர் மாவட்ட ஆட்சியாளருக்கு விருது. டிஜிட்டல் பரிவர்த்தனை மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டதுக்காக ராஜஸ்தான் மாநிலத்தை காஷ்மீர் மாவட்டம் ஆட்சியருக்கு வந்து பிரதமர் வந்து விருது வந்து வழங்கியிருக்காரு. ஸ்கோல் ஆஃப் ஆனர் அப்படின்ற விருது வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்து ஹிந்தி விருது 2016. ஹிந்தி விருது 2016 யாரு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா கிரண் ஜோஷி என்ற எழுத்தாளருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அரசியல் தொடர்பான வந்து நாவல் வந்து எழுதிருக்காங்க. அந்த நாவல் பேர் வந்து என்னன்னா ஜினான் ஆஃப்டன் கேம் டூ ஹோவர் அப்படி கேம் டு ஹவுஸ் அப்படின்ற நாவலுக்காக. அடுத்து இங்கிலாந்தின் நைட்ஹுட் விருது. இந்த இங்கிலாந்தின் நைட்ஹுட் விருது யார் வாங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த இங்கிலாந்து வம்சாவளியை சேர்ந்த ப்ரொஃபஸர் தான் வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து கெமிஸ்ட் மற்றும் டிஎன்ஏல வந்து எக்ஸ்பர்ட், கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில வந்து படிச்சிருக்காங்க. இவங்க பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கர் பாலசுப்ரமணியம்.
இந்த விருது வந்து யார்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்னு நைட்ஹுட் விருது வந்து இரண்டாம் எலிசபெத் அரசி அவங்க வந்து வழங்கியிருக்காங்க இந்த விருதை. எதுக்காக இவங்களுக்கு இந்த விருதை வழங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலெக்சா வரிசை முறையில் அல்லது அடுத்த தலைமுறை டிஎன்ஏ வரிசை முறையில் என்ற ஆராய்ச்சி அவருக்கு இவ்விருது வந்து வழங்கப்படுறதுக்கு ஒரு காரணம். அடுத்து ஜனவரி 4 உலக பிரெய்லி தினம். பிரெய்லி முறையில் அறிமுகப்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா லூயிஸ் பிரெய்லி அவர் தான் அறிமுகப்படுத்தினார். எப்படின்னா ஜனவரி 4ஆம் தேதி. இவர் வந்து அந்த லூயிஸ் பிரெய்லி வந்து அவரோட 3 வயசுல வந்து ஒரு ஆக்சிடென்ட் மூலியமா அவரோட கண் பார்வை வந்து இழந்துட்டார். அடுத்து தேசிய இளைஞர் தினம். தேசிய இளைஞர் தினம் இந்திய சமூக சிந்தனை சிற்பியாக யாரை பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். இவருடைய பிறந்த தினமான ஜனவரி 12 வந்து நாடு முழுவதும் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஹரியானா மாநிலத்தில் பகுதியில் இருக்க 21வது தேசிய இளைஞர் திருவிழா வந்து நடைபெற்றது. இதோடைய கரு வந்து என்னன்னா யூத் ஃபார் டிஜிட்டல் இந்தியா. இதோட வந்து பாட்டு முடியுது. அடுத்த பாட்டில் வந்து நம்ம மீதி ஜனவரி ஃபுல்லாக வந்து பார்த்து முடிச்சிடலாம். Thank you for வாட்சிங் this video. For more videos please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.